சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஹாப்பி ராஜாவுக்கு இன்னைக்கு ஹாப்பி.
கடகடன்னு எழுது.
ஓஹோ ஹோ ஹோ.
இவ்வளவு நேரம் படிச்சல்ல.
ஆ சொல்றா. ஆ வந்துடுறதுக்கா பத்தே நிமிஷத்தில் நான் அங்கே இருப்பேன். வர்றேன்டா. சரி ரெடி பண்ணிட்டியா? பத்து நிமிஷத்தில் வர்றேன், வெயிட். இந்த பேண்ட்டுக்கு இந்த சட்டை மேட்சா இருக்குமா, இந்த சட்டை மேட்சா இருக்குமா? வெரி குட், இந்த சட்டை தான் மேட்சா இருக்கும்.
ஏங்க இந்த நேரத்துல எங்க போறீங்க?
இன்னைக்கு போற காரியம் விளங்குன மாதிரி தான். ஏண்டி உனக்கு எத்தனை முறை சொல்றது, போறப்ப எங்க போறீங்கன்னு கேட்காதீங்க. ஒரு தடவை சொன்னா புரியாது.
அப்பா ஏன்ப்பா இப்போ அம்மா கூட சண்டை போடுறீங்க? இப்போ அம்மா எங்கே போறீங்கன்னு தானே கேட்டாங்க.
இவ யார் என்ன கேட்கறதுக்கு? போற வழியில எனக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, எவ்வளவு பொறுப்பு இவளுக்கு என்ன? இவ போய் அப்பன வீட்டுல உட்காந்துக்குவா, நான் என்ன பண்றது?
நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் உட்காந்துக்குங்க.
டேய், இவளை பார்த்து நீ வாய் பேச ஆரம்பிச்சியா? ஒழுங்கா படி.
ஐயா சாமி, நீங்க எங்க போறீங்கன்னு கேட்டது தப்பு தான். வேணா மாத்தி கேக்குறேன், எங்க இருந்து வருவீங்க?
எனக்கே லொல்லா அப்படியே கொமட்டில் குத்துறேன்னு வச்சுக்க, அந்த கொக்கு கழுத்து சவக்குன்னு உள்ள போயிடும்.
இப்ப எதுக்கு இப்படி கத்துறீங்க? வந்தது வராதமா சாப்பிட கூட இல்லாம எங்க போறீங்கன்னு கேட்டேன், அது தப்பா? கட்டின பொண்டாட்டிக்கு அதை கேட்க கூட உரிமை இல்லையா?
கேட்க கூடாதுடி, வாத்து மாதிரி வழியில் நின்று குவா குவானா போற கதை விளங்குமா?
ஆமா, இவர் ஐநா சபையில போய் பேச போறாரு, நான் கேட்டதுனால விளங்காம போக போகுது.
ஏய், நான் எங்கேயோ போய் பேசுறேன், உனக்கேண்டி?
டேய், ஏன்டா எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருக்கீங்க? உன் பொண்ணு வளர்ந்து வரன்ற ஞாபகம் உனக்கு கொஞ்சமாவது இருக்கா?
அது இவங்க ரெண்டு பேருக்குமே இல்லை பாட்டி. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடலன்னா எனக்கு தூக்கமே வராது போல இருக்கு பாட்டி.
பாத்தியா எப்படி பேசுற பாத்தியா? ஏண்டா உங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தம் பார்த்தானே கல்யாணம் பண்ணி வச்சேன்.
ஆமா, நீ பொல்லாத பொருத்தம் பார்த்த. நீ பார்த்தது டூப்ளிகேட் ஜோசிக்காரனா இருக்கும். வர்றப்ப பிரச்சனை, போறப்ப பிரச்சனை, பிரச்சனையோ பிரச்சனை, மொத்தத்துல பெரும் பிரச்சனை.
பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை பாட்டி. அப்பா வெளியே கிளம்புறாங்க, அம்மா எங்கே போறீங்கன்னு கேட்டாங்க, அவ்வளவுதான்.
டேய், இந்த நேரத்துல எங்க வெளியே போறீங்கன்னு கேட்டிருக்கா, இதுல என்னடா தப்பு?
எந்த நேரம்? அட எந்த நேரம்? மணி ஏழு மணி. ஏழு மணிக்கு ஒரு ஆம்பளை வெளியே போக கூடாதா? நாடு என்ன அந்த அளவுக்கு கெட்டு போச்சா? நான் என்ன நடுராத்திரியில் எந்திரிச்சா போறேன், ஒரு முக்கியமான வேலையை வெளியே போறேன், அதுக்கு தொள்ளாயிரம் கேள்வி தொடர்ந்தோன்னு கேட்டா ஒரு மனுஷனுக்கு எரிச்சு வராது.
மனுஷனுக்கு எப்பவாவது எரிச்சல் வரலாம், எப்பவும் எரிஞ்சுக்கிட்டே இருக்க கூடாது.
சார் தான் போடி. சூட் கேஸ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்கேன், அதை பத்திரமா பீரோல எடுத்து வை. என் உயிரை விட அதுதான் முக்கியம். ஆபீஸ் பணம் பேங்க்ல கட்டணும்.
டேய், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், நீ சீக்கிரமா போயிட்டு வா.
ஆட இரு, சட்டை போட வேண்டாமா?
டேய், சாப்பாடு?
ஆ என்ன சாப்பாடா? உன் சாப்பாட்டை எவன் சாப்பிடுவேன்? ஆ இன்னைக்கு வாய்க்கு ருசியா வெளியே சாப்பிட போறேன்.
டேய், இவ்வளவு நாளா நாங்க சமைச்சு போட்ட சாப்பாடு தானே சாப்பிட்டுட்டு இருக்க.
அதான் இப்படி இருக்கேன். எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன். பா
போடா.
வாண்ணே வா.
பாத்தியா, இதான் நீ தங்க போகிற ரூம். நல்லா இருக்குல்ல? வா. பாத்தியாண்ணே எப்படி இருக்கு ரூம்?
யாரோட ரூம்டா தம்பி இது?
ஃப்ரெண்டோட ரூம்ண்ணே. இந்த மாதிரி ஜாலியாக இருக்கிறதுக்கு மட்டுமே இந்த ரூமை வச்சுருக்கான் அவன்.
ஆ தம்பி இங்கே உட்காந்துக்கிட்டுமா?
உட்காருண்ணே.
தேங்க்ஸ்ரா தம்பி.
அண்ணே ஏசி இருக்குது, டிவி இருக்குது, டெக் இருக்குது, படம் இருக்குது, உனக்கு வேண்டிய ஐட்டங்கள்லாம் இருக்குது.
ஆ
என்சாய்.
சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுரா தம்பி. ஏண்டா தம்பி வார வாரம் இங்கே வரலாமா?
ஆ தாராளமாக வந்து தங்கலாம். அண்ணே நான் ஒன்று பண்ணுறேன், வெளியில் போய் கதவை பூட்டிட்டு நாளை காலையில் ஆறு மணிக்கு வரேன். ஏன்னா உனக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது. ஆ
ஏண்டா தம்பி ரூம்பை வேற பூட்டிட்டு போறாங்கிற, ரூமுக்குள்ள இவ்வளவு ஜாமானம் இருக்குது, தீ கீ பிடிச்சி நான் கறி செத்து போயிட்டேனா?
சே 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 என்ன நீ நிம்மதியாக இருக்கணும் தானே இங்கே வந்த, ஏன் இப்படி பயந்து சாவுற?
ஐயா நான் பயந்து சாகல, நான் செத்து போயிடணும்னு பயமா இருக்கடா தம்பி.
ஆ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. இந்த சுவர்லாம் சிமெண்ட்ல கட்டினது.
அப்படியா? அப்ப சரி.
அண்ணே வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்த?
நீ தான் வீட்டில் எதுவுமே சொல்ல வேண்டாம்னு சொன்னியடா தம்பி.
கரெக்ட், ஏன்னா அவங்க பயந்துருவாங்க பாவம். அண்ணே உங்கள் மொபைலையும் அந்த வண்டி சாவியும் கொடுங்களேன், நாளை காலைல தரேன்.
எதுக்குடா தம்பி எங்கேயாவது கொண்டுட்டு போய் வித்துறாதடா.
இல்லைண்ணே நீ பாவம் நிம்மதியாக இருக்கணும்னு வந்திருக்க, அந்த ஃபோன் உனக்கு இம்சை, டொய் டொயின் கால் வந்துக்கிட்டே இருக்கும், எதுக்கு? நீ கொடு, நான் என்னோட பிஸ்னஸ் யூஸ் பண்ணிட்டு நாளை காலைல தரேன்.
தம்பி லோக்கல் மட்டும் பண்ணு, எஸ்டிடி பண்ணிடாத.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணவே மாட்டேண்ணே.
ஏண்டா தம்பி இதெல்லாம் நீயே தான் வாங்கினியா?
என்னண்ணே கூட பிறந்த அண்ணனுக்காக நான் ஒரு பிரியாணி கூட வாங்கி கொடுக்க மாட்டேனே? இதெல்லாம் வெறும் முதலீடு தான், லாபம் நாளை காலையில் வரும்.
ஏ உனக்கு வர்றப்பெல்லாம் நான் பணம் கொடுத்து கொடுத்து இப்போ உனக்கு பணம் கொடுக்குற போல என் கையை அரிக்குதுடா தம்பி. இந்தா பத்து ரூபா தர்றேன்.
வேணாண்ணே.
புர்றா தம்பி, நான் மனசார தர்றேன் புடி.
இல்லை இல்லை வேணாம் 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 வேணாண்ணே.
ஏ புர்றா.
ஏன்னா உள்ள ஒரு நூறுரூவா இருக்க மாதிரி இருக்கு.
அதே பர்றா தம்பி, உள்ள இருக்கிற பணம் உனக்கு தெரிஞ்சுது?
இங்கே இருக்கிறது என்ன, பீரோவில் இருக்கிறதே எனக்கு தெரியும். அண்ணே இந்த மாதிரி தனிமையான சந்தர்ப்பம் இனிமேல் உனக்கு கிடைக்கவே கிடைக்காது.
ஆ ஆமாண்டா தம்பி.
நல்லா என்ஜாய் பண்ணு, யாரும் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
சரி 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 சரி, டாடா டாடா டாடா.
ஆ ரிலாக்ஸ். ஆ டாடா டாடா டாடா. அண்ணே என்ஜாய், பாய், வரேன்.
போடா நீ போடா. பிரியாணி வாச கம கமங்குது. தம்பி பாய் கடையில தான் வாங்கியிருப்பான். டம்ளர் வேற காணோம். ரிலாக்ஸா அடிக்கணும்.
மான் குட்டியே புள்ளிமான் குட்டியே, ஓமேனிதான் ஒரு பூந்தொட்டியே, உன் கொழு கொழு கன்னங்கள் பார்த்து என் மனசில்
நந்தினி, டிவி பார்த்தது போதும், போய் படு.
அம்மா கொஞ்ச நேரம் பாக்குறேம்மா.
சொன்னா கேட்க மாட்டியே.
புயல் காத்து.
என்னத்த இன்னும் இவரை காணும்? மணி பத்தரை ஆகுது. வெளியில போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்டா மட்டும் கோவம் வருது. இவ்வளோ நேரம் ஆகி வரலன்னா என்ன நினைக்கிறது?
அதாம்மா எனக்கும் கவலையா இருக்கு.
இது பாருங்க, இங்கேயே தூங்கிட்டு இருக்கா. உள்ள போய் படுறீன்னா கேட்காம இங்கேயே தூங்கிட்டு இருக்கா. ஏ நந்தினி எழுந்துரு.
போமா,
அப்பா வந்துட்டாரா அம்மா?
ஆமா, உங்க அப்பா வந்தது முத வேலையை உன்னை கொஞ்சிட்டு தான் அடுத்த வேலை பாப்பாரு. போடி. என்னத்த இன்னும் இவரை காணோம்? இவ்வளோ நேரம் வெளியில இருக்க மாட்டாரு. லேட் ஆகிற மாதிரி இருந்தால் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடுவாரு. என்னன்னு தெரியலையே.
அந்த ஆண்டவர் அப்பு வேற இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அந்த காஞ்சனாக்கு சதி பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காரு. இவனால கண்டுபிடிக்க முடியலன்னு உடனே அந்த கோவத்துல ஏதாவது செஞ்சிருப்பாரோ என்னவோ.
என்னத்த நீங்க வேற எதுவும் சொல்லி பயமுறுத்துறீங்க?
நானும் பயத்துல தாம்மா சொல்றேன்.
நான் ஏதாவது சொன்னேன்னா என் மேல கோவப்படுவீங்க.
என்ன
காஞ்சனா ஜெயிலுக்கு போன விஷயத்துல இவருக்கு சம்மந்தம் இல்லைன்னா எதுக்காக ஆண்டவரப்பு இவரை கூப்பிட்டு இந்த விஷயத்தை கண்டுபிடிக்க சொல்லி கண்டிஷன் போடணும்? அதனால காஞ்சனா ஜெயிலுக்கு போன
ராஜா ஒண்ணு கத்துறதுல தப்பு இல்ல. அவன் பேசுறதுக்கு தகுந்த மாதிரி நீ அந்த காஞ்சனாவுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க.
இருக்கிற தானத்தை சொல்றேன், அதுக்கு ஏன் கோவப்படுறீங்க?
இதுக்காக தான் போன புருஷன் காணும்னு கவலைப்படுறியா? அவன் வந்தது ஏதாவது சொல்லி வம்பு கிழப்ப, அப்புறம் நல்லா வாங்கி கட்டிப்ப. வாய் வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன். நானே போன பிள்ளைய காணும்னு தவிச்சிட்டு இருக்கேன். நீ சம்மந்தா சம்மந்தம் இல்லாம அந்த காஞ்சனா பேச்சு இழுத்துட்டு இருக்க.
ஹலோ.
ஹலோ, யாரு? ராஜாவோட பொண்டாட்டி பேசுறீங்களா?
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
எங்களுக்கு எல்லாம் தெரியும். தனியா இருந்தாலும் நான் தனி ஆள் இல்லை. இந்த விவரம்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நான் சொல்றதை மட்டும் கவனமா கேளுங்க.
ஆமா, நீ யார் பேசுறது?
நாங்க ராஜாவை கடத்தி வச்சிருக்கோம். அவன் உங்களுக்கு உயிரோட வேணும்னா நாங்க சொல்றபடி செய்யணும். அதை விட்டுட்டு போலீஸு கீலீஸுன்னு போன ராஜா பேஜாராயிடுவாரு. அவரை நீங்க உயிரோட பார்க்க முடியாது. ஒழுங்கா பதினஞ்சாயிரம் ரூபாவை நாங்க சொல்ற இடத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு உன் புருஷனை கூட்டிட்டு போ.
பதினஞ்சாயிரமா?
உன் புருஷனுக்கு அதுவே அதிகம்தான், இருந்தாலும் பரவாயில்ல. நீ கொடுக்கல நாங்க எடுத்துருவோம் அவன் உயிரை.
உயிர் எடுக்கிற அளவுக்கு பெரிய கடத்தல்காரனா நீ? ஆனா ரொம்ப சீப்பா பதினஞ்சாயிரம் ரூபாய் கேக்குற.
இது பாரு, பதினஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி என் புருஷனை மீட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை.
ஆ ஓ
நாலு நாளைக்கு நீ அவரை உன்னோட வச்சிருந்த அவரோட இம்சை தாங்க முடியாம நீயே அவரை அனுப்பிச்சிருவ. அப்படியே அனுப்பலன்னு வச்சுக்கோ, உன்னை பேசியே கொன்னுடுவாரு. அதனால பணம் கொடுத்தா என் புருஷனை மீட்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. உன்னோட இந்த கடத்தல் முயற்சி வேஸ்ட்டு, போனை விட அல்பம்.
ஆ
யார் ஜெயந்தி போன்ல?
தெரிலத, எவனோ ஒரு டுபாகூர் பேசினா உங்க புள்ளைய கடத்தி வச்சிருக்கானா. பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாதான் அனுப்புவானா, இல்லைன்னா கொன்னுடுவானா. பணம் எல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன் த.
அடி பாவி, என்னடி சொல்ற? என் புள்ள உயிரோட உனக்கு பணம் முக்கியமா போச்சா? அவன் போகும்போதே நீ வம்பு கிழுத்த, எனக்கு அப்பவே தெரியும். இப்ப யார்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கானோ?
ஏன் தான் டென்ஷன் ஆகுறீங்க? நான் அவரை வெளியில போக வேண்டாம்னு சொன்னேன், கேட்டாரா? அதுக்கு தான் பொண்டாட்டி பேச்சை கேட்டு மதிச்சு நடக்கணுங்கிறது.
உன் சண்டை தான் உனக்கு முக்கியமா? பழி வாங்க வேற நேரங்காலம் கிடையாது.
அத்தை, போய் போய் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு யாராவது ஒரு மனுஷனை கடத்துவானா? இவரே யாராவது ஆள் செட்டப் பண்ணி இப்படி பேசினாலும் பேசியிருப்பாரு. அதான் பணம்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். உங்க பிள்ளைய பத்தி தெரியாதா?
ஏண்டி இப்படி கச்சை கட்டிட்டு நிக்கிற? அவன் என்ன பாடுபடுறானோ? என் புள்ள சிங்கக்குட்டி மாதிரி நடமாடிட்டு இருந்தான், அவனுக்கா இப்படி ஒரு நிலைமை?
ஆமா, இவர் பெரிய சிங்கக்குட்டி, அதான் கூண்டுல பிடிச்சி அடைச்சு வச்சுட்டாங்க. ஏன் நீங்க வேற, இதெல்லாம் சும்மா டூப்பு.
நீ எதை யூகம் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்காத. அவன் தான் கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்றான்ல, அப்புறம் ஏண்டி நீ பணம் கொடுக்க ஒத்துக்க மாட்டேங்கிற? எங்க கடத்தி வச்சிருக்கேன்னு சொன்னானா நான் போய் என் பிள்ளைய கூட்டிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாத்த, அவரே வந்துருவார். நான் ஏன் இவ்வளோ தைரியமா பேசுறேன்னா, எந்த நம்பர்லேருந்து ஃபோன் வந்ததுன்னு காலர் ஐடியில பார்த்தேன். பார்த்தா இவரோட செல் நம்பர். அவர் நம்ம கிட்ட விளையாடிட்டு இருக்கார் போல இருக்கு. அவரே வந்துருவாரு, கவலைப்படாதீங்க.
என்னடா இது, ஆளானப்பட்ட இந்த ரவிக்கு அடி சறுக்குது. போட்டு வச்ச திட்டெல்லாம் பொடி பொடியாக போயிடும் போல இருக்கே. பரவாயில்ல, மறுபடியும் மிரட்டி பார்ப்போம்.
ஹலோ.
பேசுறது யார்? ராஜாவோட அம்மாவா?
ஆமா, உங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்களோட எல்லா கடத்துலையும் இப்படிதான் மாத்தி மாத்தி பேசுவாங்க. அதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். முதல்ல ஃபோன் பண்ணப்போ உங்க மருமக பணம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நாளை காலையில உங்க மக ராஜாவை பீஸ் பீஸா வெட்டி பொடி மாஸ் பண்ணி உங்க வீட்டுக்கு கொரியர் அனுப்புவோம். மருமகளை வாங்கிக்க சொல்லுங்க.
ஐயோ வேண்டாப்பா, அப்படிலாம் ஒண்ணு செஞ்சிடாத.
ம்
அவ புருஷன் மேல உள்ள கோவத்துல அவ ஏதோ அப்படி பேசிட்டா. என் பிள்ளை எனக்கு உயிரோட வேணும், அப்படிலாம் ஒண்ணும் பண்ணிடாத.
அப்படின்னா நாளைக்கு காலையில ஏழு மணிக்கு யாருக்கும் தெரியாம உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற குப்பை தொட்டியில பதினஞ்சாயிரம் ரூபா ஒரு பேப்பர்ல சுத்தி யாருக்கும் தெரியாம போட்டுட்டு போயிடுங்க.
கார்பரேஷன்கார வந்து வாரிட்டு போயிட்டா.
நான் பணத்தை குப்பை தொட்டிக்கு உள்ளதான் போட சொன்னேன்.
நாங்க பணத்தை எடுத்த பத்தாவது நிமிஷம் உங்க பையன் உங்க வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவான். ஓகே? ம்.
யார்த்த போன்ல ஏன் அழுவுறீங்க?
எல்லாம் அந்த கடத்தல்காரங்கிட்ட இருந்துதான். நீ வேற பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்ட. அவன் என்னடானா என் பிள்ளைய துண்டு துண்டா வெட்டிடுவேங்கிறான். நாளைக்கு காலையில நம்ம வீட்டு வாசல்ல இருக்க குப்பை தொட்டியில பதினஞ்சாயிரத்தை போடணுமா, போலீஸ் கிட்ட போக கூடாதுங்கிறான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியல.
பண்ணக்கூடாத துரோகம்லாம் பண்ணி காஞ்சனா மேடத்தை ஜெயிலுக்கு அனுப்புனீங்க. தெய்வம் அவங்க பக்கம் இருக்கிறதுனால வெளியில் வந்துட்டாங்க. அப்புறம் ஏன் அவங்க குழந்தைய நீங்கள் அனுப்ப மாட்டேன்றீங்க? அதான் அவங்க சொத்தையெல்லாம் எழுதி வாங்கிக்கிட்டீங்களே, அதுக்கப்புறமா அவங்க குழந்தைய அவங்க கூட அனுப்புறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
என்ன சிவராமா, சத்தம் இல்லாம சிவனேன்னு இருந்த, இப்ப கோதண்டராமனா மாறிட்ட? காஞ்சனா வெளியில வந்துட்டான்னு பயமா?
ஆ, பயம் இல்லை மேடம், மனசாட்சி
ம், ஓ மனசாட்சிய பத்தி தான் எனக்கு நல்லா தெரியுமே. நீ சொல்றதெல்லாம் ஒத்துக்கிறேன். ஜான்சி ராணி மாதிரி இருந்த அவளை ஓ மூலமா போதை மருந்து குடுக்க வச்சு நான் தான் அவளை ஜெயிலுக்கு அனுப்பிச்சேன். அவளை கண்டாலே அவ குழந்தை சுவாதிக்கு வெறுப்பு வரணும் தான் நானே அவளை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனேன். நீ சொல்ற மாதிரி காஞ்சனா நல்லவதான், ஒரு பாவமும் அறியாதவ. அது உன்னை விட எனக்கு நல்லாவே தெரியும்.
எங்க அம்மா நல்லவங்களா?
தெரிஞ்சு ஏம்மா இந்த கொடுமையை பண்ணீங்க?
என்னையே வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு பார்த்தா எனக்கே ஒரு வாரம் டைம் கொடுத்தா, அதான் நான் முந்திக்கிட்டேன். ஏதோ ஒரே ஒரு தடவை தெரியாம அவ குழந்தை அடிச்சதுக்கு என்ன அசிங்க அசிங்கமா பேசினா. அதனாலதான் அவளை கண்டாலே அவ குழந்தைக்கு பிடிக்காத அளவுக்கு மாத்திட்டேன். இந்த உண்மையெல்லாம் நீ போலீஸ்ல சொல்லணும்னு நினைச்ச, அப்புறம் நான் மட்டும் இல்ல, நீயும் ஜெயிலுக்கு போக வேண்டி வரும். உனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா சொல்லு, நான் தரேன். அதை விட்டுட்டு இந்த உண்மை நியாயம்னு வெட்டி பேச்சு பேசுன, அப்புறம் நான் ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி உன் தங்கச்சி கோமதிய வாழ வெட்டியா உன் வீட்டுல உட்கார வச்சுட்டு தான் போவேன். எப்படி வசதி?
வேண்டாம்மா, வேண்டாம். காஞ்சனா அம்மா மேல உங்களுக்கு இருக்கிற கோபம் தீர்ந்திருக்கும்னு நான் நினைச்சேன், இன்னும் தேரல. பாம்புக்கு பால் ஊற்றி வளர்க்குற மாதிரி கெட்டவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சா அதுல என்னைக்குமே நன்றி எதிர்பார்க்க கூடாதுன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேன். நான் போறேன்.
ம்.
ஏய் சுவாதி, நீ எப்ப இங்க வந்த?
நீ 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 தானே எங்க அம்மா ஜெயிலுக்கு அனுப்புன.
சுவாதி, இதெல்லாம் யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, சொன்னா தொலைச்சிடுவேன். ஏய் சொன்னா கேளுடி.
இது நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன்.
ஏய் சுவாதி நில்லு. ஏய் சுவாதி சொல்றத கேளு, நில்லுடி.
நான் சொல்லுவேன், எல்லார்கிட்டயும் சொல்லுவேன், எங்க அப்பா கிட்ட கூட சொல்லுவேன், யார்கிட்டயும் சொல்லாம விட மாட்டேன்.
ஏய் சுவாதி ஓடாத, மரியாதை நில்லுடி, இல்ல கொலை பண்ணிடுவேன்.
நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன், நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன், நான் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன்.
சுவாதி, ஏய் சுவாதி நில்லு.
அம்மா
ஏய் ஏய் சுவாதி, சுவாதி,
அம்மா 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 அம்மா.
சுவாதி, ஐயோ சுவாதி, சுவாதி, ஐயோ சுவாதி, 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 அத்தை பாருமா. சுவாதி, சுவாதி, ஐயோ சுவாதி, அத்தை பாரு. சுவாதி இங்க பாரு, இங்க பாருமா. சுவாதி, சுவாதி, அண்ணா, அண்ணா.
ஹலோ கவிதா, என்னம்மா ஆச்சு?
என்ன நான் சொல்றது, நான் குளிச்சிட்டு இருந்தேன். சுவாதி பட்டம் அருந்துடுச்சு, எடுத்து கொடுங்க அத்தைன்னு சொன்னா. இன்னைக்குன்னு பார்த்து வேலைக்காரங்க யாருமே வரல, எல்லாருமே சினிமாக்கு போயிட்டாங்க. நான் குளிச்சுட்டு வெளியே வர அம்மான்னு ஒரு அலறல் சத்தம். நான் ஓடி வந்து பாக்குறேன், சுவாதி மாடியிலேருந்து விழுது ரத்த வெள்ளத்துல கிடந்தா.
நீ அவளை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துட்டு இருந்திருக்கணும் கவிதா.
நான் குளிச்சுட்டு வந்து எடுத்து தரேன்னு சொன்னேனா அவதான் கேட்காம பட்டத்தை எடுக்க போயிருக்கா. நான் எப்படி பாத்துக்கிறது சொல்லு?
டாக்டர், குழந்தைக்கு இப்போ
தலையில பலமா அடிபட்டிருக்கு, இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது.
மயக்கம் எப்போ தெரியும்?
சீரியஸ்னஸ் தெரியாம பேசுறீங்களே, சீரியஸான கண்டிஷன் சார். குழந்தை உயிர் பொழைக்கணுமே நாங்க கவலையா இருக்கோம். ஐசியூல இருந்து கொண்டு வராங்க, வார்டில் வந்து பாருங்க.
சுவாதி.